Hello guys, welcome to Daily Rain News Vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெயின் எப்போ வரும், என்ன டைமில் வரும்ன்றதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலு நாட்களுக்கு மழைன்னு சொல்லியிருக்காங்க. கனமழை மற்றும் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க குறிப்பிட்ட பகுதிகள் சொல்லியிருக்காங்க, அது என்னென்னன்றதை பார்த்தலாம். மேற்கு திசை காற்று வேகமாறு பாரு வேகமாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதியிலேருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில், காரைக்கால் பகுதிகளெல்லாம் ஓரிரு இடங்களில் கனமழை மற்றும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸில் ஒட்டியும், குறைந்தபட்சம் வெப்பநிலை இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். நாளை வானம் ஓரளவு மேகமூட்டமுடன் காம் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மற்றும் ம மிதமான மழை பெய்ய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச நிலை முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு செல்சியஸை ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது செல்சியஸில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெயின் பற்றின நியூஸஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் intresting ஆன நியூஸில் உங்களை வந்து பார்க்குறேன்.